தங்க பிள்ளையே, இன்று நான் உன் கண்ணில் பட்டு விட்டேனா? அப்பொழுது உடனே ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்வதை கட்டாயமாக செய். ஏனென்றால் நீ மன வலிகளில் அதிகமாக அழுது கொண்டிருக்கிறாய். இப்பேற்பட்ட துரோகங்களும் ஏமாற்றங்களும் மட்டும் ஏன் என் வாழ்க்கையில் அதிகமாக நடக்கிறது? நான் நல்லவைதானே செய்கிறேன், ஆனாலும் நன்றி கெட்ட மனிதர்களெல்லாம் என் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துரோகத்தை செய்துவிட்டார்களே என்று அழுது கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை எண்ணி 12 நாட்களில் நான் வாங்கி கொடுக்க போகிறேன். அதற்காக நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயத்தை செய். இந்த நாணயத்தை வாங்கி 12 நாட்கள் வழிபாடு செய். நிச்சயமாக உனக்கு எண்ணி 12 நாட்கள் நியாயம் கிடைக்கும் என் தங்க பிள்ளையே.
ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு நம்ம நாணயம் வந்து வழங்க போறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டோ அல்லது வாட்ஸ்அப் பண்ணியோ வந்து மேக்ஸிமம் வாட்ஸ்அப் பண்ணிக்கங்க. ஏன்னா கால்ஸ் வந்து எப்படி சொல்றது வெயிட்டிங்லேயே போகும். அதனால வாட்ஸ்அப் பண்ணி உங்க டீட்டெயில்ஸ் கொடுங்க. மீதி வந்து அவங்களே வந்து தொடர்பு கொண்டு உங்ககிட்ட பேசுவாங்க. இந்த நாணயம் வந்து உங்களுக்கு எண்ணி 12 நாட்கள்ல பல பிரச்சனையை தீர்த்து கொடுக்க போகுது. அது பணம் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல கடன் பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல செய்வன பிரச்சனை, உறவு பிரச்சனை, இல்ல பிசினஸ் வந்து எனக்கு எந்த குரோத்துமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய கஷ்டப்படுற தங்க பிள்ளைகளுக்கு இந்த நாணயம் வந்து பல உதவிகளை செய்ய போகுது. அதனால மறக்காம இந்த நாணயம் வேணும் அப்படின்னா இந்த தொலைபேசியின் மூலியமா தொடர்பு கொண்டு நீங்க ஆன்லைன் மூலியமா 3 மாசத்துக்கு மட்டும் டைம் இருக்கு, நீங்க புக் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம்.